தற்சார்புங்கிறது முதல்ல பொ பொருளோ இடமோ அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம்.
ம்.
சுய சிந்தனை, சுய சிந்தனைங்கிறது உண்மையான தற்சார்பு அப்படிங்கிறது. இப்போ அந்த ஏற்பட்டுச்சு நமக்கான உணவு, நமக்கான இடம், இருப்பிடத்திற்கான வீடு, நம்மை சுற்றியுள்ள தாவரங்களை சார்ந்து வாழ்கிறது, இதுதான் நமக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுக்குதுங்கிறது என்னோட தனிப்பட்ட புரிதல். அப்போ நம்ம சுதந்திரமாக இருக்கும் பொழுது, நாம் வலிமை அடையும் பொழுது தான் நம் மற்றவங்களையும் காக்கக்கூடிய திறன் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அப்போ அதுக்கு பொருத்தமான இதாக பார்க்கும்பொழுது தற்சார்பு. பொதுவாக தற்சார்புங்கிறது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஏதோ தனிப்பட்ட ஆள் போய் ஒரு இடத்துல இருந்து வாங்கணும், அதெல்லாம் தற்சார்புங்கிறது ஒரு கூட்டு வாழ்க்கை, அது ஒரு கூட்டு சமூகம்தான். பெரும்பாலும் அந்த நிலத்துல இருந்து என்னென்ன நுகர்வுகளை எடுத்துக்கணும், அந்த நெ நிலம் சார்ந்தே வீடு கட்டிக்கணும், அந்த நிலம் சார்ந்தே உணவு எடுத்துக்கணும், அந்த நிலம் சார்ந்த உடை உடுத்திக்கணும்.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது அவங்க வந்து அவங்களுக்கான தேவைகள் அங்கேயே நிறைவடைஞ்சிருது.
ம்.
அதை மீறி போகிறதுனால தான் நம்ம இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த அரப்பு, அதாவது சோப்பு ஷாம்புக்கு மாற்றாக நான் வந்து இந்த அரப்பு இலையை வந்து பறித்து போட்டுக்கிறேன்.
ம். ம்.
எனக்கு இந்த அரப்பு இலைன்னு ஒன்று இங்கே இருக்கும் பொழுது நான் சோப்பு ஷாம்புக்கு போகும்பொழுது என் தற்சார்பு உடைக்கப்படுகிறது.
ம்.